الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين وشفيع المذنبين رسول الله صلى الله عليه وسلم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அனைத்து புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தமாகட்டும். அவனின் சலாமும் சலாத்தும் நபிகள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களை பின்பற்றி வாழ்ந்த நல்லடியார்கள் அனைவர்களின் மீதும், நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹு தாலாவின் தனது வற்றாத ரஹ்மத்தையும் மக்ஃபிரத்தையும் நபிகள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் துஆவையும் ஷஃபாத்தையும் லிகாவையும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹு தாலா நமக்கும் நம் மனை மக்களுக்கும் நம் சந்ததிகளுக்கும் தந்து அருள் செய்வானாக என்ற பிரார்த்தனையுடன் அல்லாஹுனுடைய மாபெரும் கிருபையினால் மேட்டுப்பாளையம் ஜமாத்துல் உலமாவின் சார்பாக குடும்பம் காப்போம் என்ற ஒரு தலைப்பில் குடும்பத்தில் இருக்குகிற பிரச்சனைகள் எந்தெந்த ரூபத்தில் வரும் என்பதை கருத்தில் கொண்டு அதற்கான ஒரு தெளிவை மக்களுக்கு புகட்ட வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு தலைப்பாக தலைப்பிட்டு நகரில் இருக்கும் பள்ளிகளில் உலமாக்களின் பயான் நிகழ்வு நடத்தப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் சங்கைக்குரிய காட்டூர் மஸ்ஜிதின் நிர்வாகம், ஜமாத்தார்கள், தாய்மார்கள் முன்னிலையில் உலமாக்களை வரவழைத்து குடும்பம் காப்போம் என்ற தலைப்பில் இன்ஷா அல்லாஹ் பேசுவதற்குண்டான வாய்ப்பை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி உங்களையும் எங்களையும் அல்லாஹ் இந்த இடத்தில் ஒன்று கூட்டினான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த பள்ளியினுடைய இமாம், நிர்வாகஸ்தார், ஜமாத்தார்கள், தாய்மார்கள், வருகை தந்திருக்கிற உலமா பெருமக்கள் அனைவர்களுக்கும் முதன்கண் சலாத்தனை தெரிவித்த வண்ணமாக, கணவன் மனைவி ஆகிய இருவரின் கடமைகளும் உரிமைகளும் என்ற தலைப்பில் இன்ஷா அல்லாஹ் சிறிது நேரம் உங்களுடன் நான் என் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். எதை பகிர வேண்டும் என்று அல்லாஹு தாலா தீர்மானித்தானோ அதன் பிரகாரம் அமல் செய்யும் பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்து அருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கணவன் மனைவி ஆகிய இருவரில் ஒவ்வொருவருக்கான கடமைகளும் உரிமைகளும் என்ற தலைப்பு மிக முக்கியமான ஒரு தலைப்பு. ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய பல கருத்துக்கள் இந்த தலைப்பின் கீழ் இருந்தாலும் நேரத்தின் அருமை கருதி சில வார்த்தைகளை இன்ஷா அல்லாஹ் நான் உங்களுக்கு ஞாபகமூட்டுகிறேன். குடும்பம் என்பது மனிதனுடைய வாழ்வினுடைய கண்ணியத்திற்காக அல்லாஹு தந்த மிகப்பெரிய ஒரு அற்புதம். இது மனிதர்களுக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. இந்த குடும்ப உறவின் அடிப்படையில் அல்லாஹுவை சந்திப்பதையும் அல்லாஹுனுடைய பொருத்தத்தை பெறுவதிலும் அல்லாஹ் மிகவும் விருப்பமுள்ளவனாக இருக்குகிறான்.
இந்த குடும்பத்திற்கு அல்லாஹு தாலா கணவன் மனைவி என்ற ஒரு உறவை அல்லாஹ் சிறப்பான முறையில் அமைத்து வைத்திருக்கிறான். கணவன் என்பவர் யார், மனைவி என்பவர் யார் என்பதை நாம் அறிந்து, கணவனுக்கு மனைவி செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, மனைவியிடத்திலிருந்து பெற வேண்டிய உரிமைகள் கணவனுக்கு என்ன, கணவனிடத்திலிருந்து மனைவிகள் பெற வேண்டிய உரிமைகள் என்பது என்ன என்பதை ஒரு சுருக்கம் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அந்த ஒன்று போதும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய குடும்பஸ்தர்கள் அனைவர்களுடைய குடும்பமும் மகிழ்ச்சிகரமான குடும்பங்களாக மாறுவதற்கு ஒரே ஒரு ஹதீஸ் மட்டும் போதுமானது. உலக மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு கூட்டமைப்பு தான் குடும்பம் என்பது. இந்த குடும்ப உறவுக்குள் வருகிற கணவனும் மனைவியினுடைய எண்ணம் ஆரம்பத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் திருமறையில் சொன்னான். ஒவ்வொரு நிகாஹுனுடைய ஹுத்பாவிலும் ஓதப்படுகிற வசனங்களில் இதுவும் ஒன்று. யா அய்யுஹன் நாசு தகூ ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா. முதல்ல நாம தெரிஞ்சுக்கிறது அனைத்து ஹுத்பாக்களிலும் ஓதப்படுகிற ஒரு வசனம், யா அய்யுஹன் நாசு தகூ ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா. கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, கணவன் உணர வேண்டிய மனைவி உணர வேண்டிய முக்கியமான தத்துவத்தை அல்லாஹ் குறிப்பிடுகிறான். நீ கணவனாக மாறுவதற்கு முன்னால், மனைவியாக நீ இவருக்கு நீ சாடுவதற்கு முன்னால், நீங்கள் இரண்டு பேருமே ஒரு தாய் மக்கள். அல்லாஹ் சொன்னான். நான் திருமணம் முடித்ததினால் மனைவி என்ற பந்தம் வந்தது, மனைவி திருமணம் முடித்ததினால் கணவன் என்ற பந்தம் வந்தது என்பது திருமணத்தினுடைய ஒப்பந்தத்திற்கு பின்னால் என்று இருந்தாலும் கூட, இந்த திருமண பந்தத்தினுடைய ஒப்பந்தம் ஏற்படுவதற்கு முன்னால் நீங்கள் இரண்டு பேரும் சகோதர சகோதரிகள், ஒரு தாய் மக்கள். ஒன்று அண்ணனாக இருக்கலாம், அல்லது தங்கையாக இருக்கலாம், அல்லது அக்காவாக இருக்கலாம், அல்லது தம்பியாக இருக்கலாம். நீங்கள் இரண்டு பேரும் ஒரு தாய் மக்களுடைய உறவு.
முதல்ல நாம தெரிஞ்சுக்கணும், திருமணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கும் என் மனைவிக்குமான உறவு என்பது ஒரு தாய் தந்தையினுடைய உறவு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களில் இருந்து வெளிவந்த ஒரு உறவு. திருமணம் முடிக்காமல் இருந்தால் உலகத்தில் வாழக்கூடிய அத்துணை ஆண்களும் பெண்களுக்கு சகோதரர்கள். திருமணம் முடிக்காதவர்களாக இருந்தால் உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமான ஆண்களுக்கும் பெண்கள் சகோதரிகள். சகோதர சகோதரனாக இருந்த அந்த உறவை திருமண பந்தத்தின் மூலம் அல்லாஹ் மாற்றுகிறான், கணவன் என்று மாற்றுகிறான், மனைவி என்று மாற்றுகிறான். சகோதர சகோதரிகளுக்கு மத்தியில் இல்லாத உறவு பந்தத்தை அல்லாஹ் திருமண பந்தத்தின் வழியாக அல்லாஹ் காண்பிச்சு கொடுக்கிறான். அப்படித்தாங்க. அப்ப திருமணம் என்பது உறவு முறை ஏற்படுவதற்கு முன்னாலே நாம சகோதர சகோதரிகளாக இருந்திருக்கிறோம். இந்த உறவு முறையை பேணுவது நம்முடைய மௌத்து வரை நமக்கு கடமை. அது சம்பந்தமான தகவல். உறவினர்களை சேர்ந்து வாழ்ந்தால் என்னென்ன நன்மைகள், உறவினர்களை சேர்ந்து வாழவில்லையானால் என்னென்ன விதமான தண்டனைகள் கொடுக்கப்படும் என்பது அது வேறு தலைப்பு. அந்த தலைப்பிற்குள் போக விரும்பவில்லை. நான் வருகிற வழி வேறு வழி. அப்ப எனக்கும் என் மனைவிக்குமான உறவு வருவதற்கு முன்பாகவே நான் சகோதர சகோதரி என்னும் உறவு இருக்குகிறது. அந்த உறவை காக்க வேண்டும், உறவை பாதுகாக்க வேண்டும். அந்த உறவுக்குள்ளான உரிமைகளும் கடமைகளும் பல இருக்குகிறது. அதை நான் பேண வேண்டும் என்பதை முதலில் கவனிக்க வேண்டும். ஒரு முஸ்லீம் ஒரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் கணவன் மனைவியாக வருவதற்கு முன்பே கடமையாக்கப்பட்டது. பார்த்தவுடன் சலாம் சொல்வது, சலாமை வாங்கியவுடன் வாலைக்கும் சலாம் சொல்வது, நோயாளிகளை நலம் விசாரிப்பது, ஜனாசாவில் கலந்து கொள்வது, யாராவது விருந்துக்கு அழைத்தால் அந்த விருந்துக்கு பதிலளிப்பது, தும்மினால் அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வேண்டும், அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல ஒருவர் கேட்டால் யர்ஹமுக்குமுல்லாஹ் என்று சொல்வது ஒரு முஸ்லீம் ஒரு முஸ்லீமுடைய கடமை. ஒரு முஸ்லீம் ஒரு முஸ்லீமுடைய கடமை. நானும் என் மனைவியும் கணவன் மனைவியாக ஆகுவதற்கு முன்பாகவே எனக்கான இந்த உத்தரவை, இந்த உறவு முறையை அல்லாஹ் ஆரம்பத்திலேயே தீர்மானித்து விட்டான். அப்ப நமக்கு வாய்த்த அந்த கணவன் மனைவி என்ற இந்த பந்தத்திற்கு முன்னால் எனக்காக கிடைத்த இந்த மனைவி என்னுடைய உறவுக்காரர், மனைவி எனக்கு வாய்த்த இந்த கணவர் என்பவர் எனக்கான உறவுக்காரர். இந்த உறவு முறை என்பது கியாமத்து நாள் வரை கேட்கப்பட வேண்டிய, பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு நிபந்தனையின் அடிப்படையில் அல்லாஹ் நமக்கு உறவு முறையை தந்தான். இந்த உறவு முறை சம்பந்தமாக நாம் கேட்போம். முதலில் கணவன் மனைவியாக பொறுப்பேற்பவர்கள் யோசிக்க வேண்டியது முதல் வசனம். இரண்டு, அல்லாஹ் சொல்றான், நல்ல கவனிச்சுட்டு வந்தா தான் உங்களுக்கு இதுல ஒரு தெளிவு கிடைக்கும். இரண்டு, அல்லாஹ் சொல்கிறான், வமின் ஆயாத்திஹி அன் ஹலக லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் லிதஸ்குனு இலைஹா. இரண்டாவது வசனம், கணவன் மனைவி என்ற பந்தத்தை அல்லாஹ் இப்படி விவரித்து கூறினான். அல்லாஹுக்கென்று பல அத்தாட்சிகள் இருக்குது. வமின் ஆயாத்திஹி, அல்லாஹுக்கென பல ஆயிரம், பல லட்சம், பல கோடி ஆயத்துக்கள், அத்தாட்சிகள் இருக்குது. அந்த அத்தாட்சிகளில் ஒன்று அன் ஹலக லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா, உங்களில் இருந்தே அல்லாஹு தாலா உங்களின் துணைவியரை படைத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களில் இருந்தே ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களில் இருந்தே ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்ததை போன்று உலகத்தில் பிறக்குகிற ஒவ்வொரு ஆண்மகனுடைய விலா இடதுபுறத்தினுடைய விலா எலும்பில் இருந்து ஒரு பெண் படைக்கப்பட்டால் அவள் எந்த இடத்திலும் இருக்கலாம், பக்கத்து வீட்டில் இருக்கலாம், பக்கத்து தெருவில் இருக்கலாம், உள்ளூரில் இருக்கலாம், வெளியூரில் இருக்கலாம், வெளிநாட்டில் இருக்கலாம், எங்கு வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த பந்தம் திருமணத்தினுடைய நேரம் வரும் பொழுது சரியான முறையில் சம்பந்தப்படும். எங்கெங்கேயோ பொண்ணு பார்த்திருப்போம், சொந்தக்கார வீட்டில் கேட்டிருப்போம், பழக்கமானவங்கள்ட்ட கேட்டிருப்போம், நண்பர்கள்ட்ட கேட்டிருப்போம், பக்கத்து வீட்டில் கேட்டிருப்போம், வெளியூருக்கு தொலாவு தொலாவுன்னு தொலாவி இருப்போம், அலைஞ்சிருப்போம். எங்கேயுமே செட் ஆகல. எங்க செட் ஆகும்? நேரம் வரும் பொழுது, நேரம் வரும் பொழுது என்னில் இருந்து எங்கு படைக்கப்பட்டாரோ அவள் எனக்கு வந்து சேருவாள். அல்லாஹ் சொன்னான், வமின் ஆயாத்திஹி அன் ஹலக லக்கும் மின்